தொழுகை விடுபவனே கேள். வமல்லம் யுஹாஃபிஸ் அலைஹா, அந்த தொழுகையை பாழாக்குவதை, தொழுகை யார் பாதுகாப்பதை தவற விடுகிறானோ, யார் ஃபஜ்ரை தவற விடுகிறானோ, யார் லுஹரை தவற விடுகிறானோ, யார் அஸ்ரை தவற விடுகிறானோ, யார் மகரிபை தவற விடுகிறானோ, யார் இஷாவை தவற விடுகிறானோ, வமல்லம் யுஹாஃபிஸ் அலைஹா, தொழுகையை பாதுகாப்பதை யார் தவற விடுகிறானோ, லம் லம் யகுன் லஹு நூருன், அவனுக்கு வெளிச்சமாகவோ, வலா நஜாத்துன் வலா புர்ஹானுன், அவனுக்கு வெற்றியாக உதவி செய்யக்கூடியதாகவோ சாட்சியாகவோ வராது. வகான யௌமல் கியாமத்தி, நாளை மறுமையில் அவன் மஅ காரூன, காரூனோடு, வஃபிர்அவுன, ஃபிர்அவுனோடு, வஹாமான, ஹாமானோடு, உபை இப்னு கலஃப் என்ற கொடிய முனாஃபிக்கோடு அவன் எழுப்பப்படுவான்.
சிரமம், கஷ்டம், பிரச்சனை, கவலை இதுவெல்லாம் வாழ்வை நிரப்பும் போது எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரே விஷயம் ஏதாவது ஒரு பெரிய அதிசயம் நிகழ்ந்துராதா அப்படிங்கிறது தான். ஆனால் ஒரு பெரிய அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய கருவியை நம்ம இடத்துல வச்சுக்கிட்டு நம்ம எங்கேயோ தேடிட்டு இருக்கோம். தொழுகை தொழுகை வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அதிசயங்களை கொண்டு வரும். பிரச்சனைகள், கவலைகள், நோய் எதுவாக இருந்தாலும் ஒரு நொடியில இந்த தொழுகை மாற்றி அமைக்கும். இறை தொடர்பு மட்டுமே அந்த அதிசயத்தை கொண்டு வரும்.
சொல்லுகிறார்கள், எவன் ஒருவன் தொழவில்லையோ மூன்று நாட்கள் அவனுக்கு வசியத்து செய்ததற்கு பிறகும் தொழுகையை நிறைவேற்றவில்லை என்றால் மூன்றாவது நாள் முடிவிலே அவனுடைய தலையை சீவிவிட வேண்டும். அவன் முர்த்தத், அவன் மதம் மாறியவன், அவன் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறியவன். அவனுக்கு இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் கிடையாது. அவனுக்கு ஒரு முஸ்லிமான பெண்ணை திருமணம் முடித்து கொடுக்க கூடாது. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அவனை முஸ்லிம்களுடைய மக்குபராவிலே அடக்க ஸ்தலத்திலே அடக்கக்கூடாது. அவனை குளிப்பாட்டக்கூடாது. அவனை ஒரு சாக்கு பையிலே சுற்றி ஒரு அழுக்கு மூட்டையிலே குப்பையிலே போட்டுவிட வேண்டும். அவன் மதிக்கத்தக்கவன், அவன் வீரன், அவன் காஃபிர், அவன் முஸ்லிம் அல்ல.
தொழுகை என்பது மிக முக்கியமான ஒரு இபாதத். இஸ்லாத்தின் ஐம்பெரும் தூண்களில் ஒன்று தொழுகை. சஹாதத்து கலிமா சொல்லி யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றார்களோ, ஏழு வயதை தாண்டி பத்து வயதை அடைந்து யாருக்கெல்லாம் ஹராம் ஹலால் கடமையாக்கப்பட்டதோ எல்லோருக்கும் இந்த தொழுகை கடமை. தொழுகை கடமையிலிருந்து யாரும் விதிவிலக்கு அல்ல. மாதவிலக்கு பெண்கள் தொழுகையிலிருந்து விதிவிலக்கு, பைத்தியக்காரர்கள் தொழுகையிலிருந்து விதிவிலக்கு, பிரசவ பெண்கள் தொழுகையிலிருந்து விதிவிலக்கு. வேறு எல்லோருக்கும் தொழுகை கடமை. யாரும் தொழுகையிலிருந்து தப்பிக்கவே முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு மனிதன் தொழாமல் இருப்பானேயானால் அவன் ஒன்று பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும், இந்த உலகத்தில் இஸ்லாமிய சமூகத்தில் பெண்கள் தொழாதவர்களாக இருக்க வேண்டுமானால் காலமெல்லாம் அவர்கள் விதிவிலக்குடைய பெண்களாக இருக்க வேண்டும். இஸ்லாமிய சமூகத்தில் தொழுகை கடமை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலைகளிலும் அந்த தொழுகை நீங்கள் பேணியாக வேண்டும் என்றார்கள். ஆகவே தொழுகை விட்டுவிட்டு அதே நிலையில் நாம் மரணித்தால் மறுமை நாளில் ஃபிர்அவுனோடு இருப்போம். தொழுகையை கடைபிடித்து ஐநேர தொழுகையை பேணி அதோடு நாம் மரணித்தால் வமயுத்த இல்லாஹ வர் ரசூல் உலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியின வ சித்தீக்கின வ சுஹதாஇ வ சாலிஹின். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு தூதருக்கு கட்டுப்பட்டு ஈமான் கொண்டு சாலிகான நற்கர்மங்கள் செய்யும் போது நபிமார்களோடு சொர்க்கத்திலே இருக்கலாம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்ட